என்ன சிக்கன் கதை?
Japan chicken.
Japan சிக்கனா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல்லித்தோப்பில் ஒரு ரெண்டு மூணு மாசமா கலக்கிட்டு இருக்க ஒரு கடைக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். செந்துரான் குழம்பு கடை. ஸோ குழம்பு கடை தானே, இங்கே வந்து சாப்பாடு எப்பரா அப்படி கிடைக்கும் அப்படின்னு நினச்சா நிறைய பேர் வந்து இங்கே வந்து சாப்பிட்டுட்டு நிறைய விஷயம் வந்து சொன்னதுனால அண்ணனை வந்து தேடி வந்திருக்கோம். ஸோ அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஸோ குழம்பு கடை போட்டிருக்கீங்க, செந்தூரான் குழம்பு கடை.
ஆமாம்,
ஆனால் இங்கே உங்களோட மீன் குழம்பு சாதத்தை பற்றி பேசாத ஆட்களே கிடையாது. ஸோ என்னென்னலாம் இருக்குண்ணா இங்கே?
மெயினாக அண்டர்ஸ்கோர் பண்ணி சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, வீட்டு முறைப்படி செய்கிற ஒரு ஹோட்டல் நம்மளுக்கு. மோஸ்ட்லி இங்கே வர கஸ்டமர் எல்லாம் ரிப்பீட்டடாக சொல்கிற ஒரே விஷயம், காரம் உப்பு எல்லாம் அளவோட வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ
குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய சாப்பாடாக இருக்கும் நம்மளுக்கு. நம்மக்கிட்ட குழம்பு, அதாவது டேக்அவே மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, நண்டு குழம்பு, மட்டன் குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார், இது எல்லாமே வெறும் குழம்பு முப்பது ரூபாய்க்கும், ஒரு பீஸ் போட்டால் அறுபது ரூபாய்க்கும், ரெண்டு பீஸ்னால் அதுக்கு தகுந்த மாதிரி விலை இது பண்ணுறோம்.
ஆ
அதுக்கப்புறம் சைட் டிஷ், ஐ மீன் சொரா புட்டு, எறா தொக்கு, கனவா ஃப்ரையு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அது இல்லாமல் சிக்கனில் டெய்லி, அதாவது ரெண்டு நாளைக்கு ஒரு வெரைட்டி எக்ஸ்ட்ராவாக, for example Japan chicken, Pallipalayam chicken, pepper chicken, புதினா சிக்கனு அப்படின்னு ஏதாவது ஒரு சிக்கனு சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே எக்ஸ்ட்ராவாக ஒன்று இருக்கும்.
ம்
அதே சமயத்தில் இங்கே சாப்பிட்ற மாதிரினா நாலு குழம்பு வகையோட ஒரு அவிச்ச முட்டை, சாம்பார், ரசம், மோர், அன்லிமிட்டெட் சாப்பாடு நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
நூறுரூவாய்க்கு.
பார்சல் வந்து ரெண்டு டைப்பில் இருக்குது. ஒன்று வந்து ஆர்டினரி சாதா சாப்பாடுனா ஒரு அறுபது ரூபாய்க்கு மீன் குழம்பு, அவிச்ச முட்டை, சாம்பார், ரசம், மோர், பொரியல், இது வந்து அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸ்பெஷல் சாப்பாடுன்றது வந்து நாலு வகை குழம்பு, நண்டு குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, அவிச்ச முட்டை, சாம்பார், ரசம், மோர், கூட்டு, பொரியல். ரைஸ் வந்து ஆர்டினரியை விட டபுளாக இருக்கும் குவான்டிட்டி, ரைஸ் குவான்டிட்டி கூட இருக்கும். அது நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் பார்சலை பொறுத்த வரைக்கும்.
சூப்பர்ண்ணா, எல்லா லிஸ்ட்டையும் வந்து ஒரே கேள்வியிலேயே சொல்லிட்டீங்க.
ம்
ஆக்சுவலாக நான் வந்து எனக்கு வந்து இங்கே வந்து சாப்பிட்டவங்க வந்து ரொம்ப இதுவாக சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜப்பான் சிக்கன் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ நீ நான் வந்து ஒரு நாள் வந்து கேட்டதுக்கு அன்னைக்கு வந்து இல்லை அப்படின்னாங்க.
சாட்டர்டே சண்டே மட்டும்தான்.
சாட்டர்டே சண்டேஸ் மட்டும்.
அதான் சொன்னல, ஏதாவது ஒரு வெரைட்டி சிக்ஸ்டி ஃபைவ் இல்லாமல் சிக்கனில் ஏதாவது ஒரு வெரைட்டி வீக்லி ட்வைஸ்.
ஓகே. ஆ
சனி ஞாயிறில் வந்து ஜப்பான் சிக்கன் இருக்கும். மற்ற நாட்களில் ஒரு பள்ளிப்பாளையம் சிக்கனோ இல்லை புதினா சிக்கனோ இல்லை பெப்பர் சிக்கனோ ஏதாவது ஒரு சிக்கன் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ஓ இது வந்து குழம்பு கடை. மீன் வறுவல்லாம் எதனா இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது.
ஆ
மீன் வறுவல்னா ஃபஸ்ட்டு நாங்கள் மேரினேட் பண்ணி கஸ்டமர்கிட்ட, சாப்பிட வர கஸ்டமர்கிட்ட ஃபஸ்ட்டு காட்டுவோம்.
ஆ ஆ
வஞ்சர மீன், இது காணாங்கத்தை, சீலா, பாறையில் வந்து தேங்காய் பாறை, மொசப்பாறை, சங்கரா, அன்னைக்கு மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக எது அவைலபிளாக இருக்கோ அந்த மீனை நம்ம வாங்கிட்டு வந்து மேரினேட் பண்ணி வச்சிருப்போம்.
ஆ ஆ
கஸ்டமர்கிட்ட காட்டி அவங்க செலக்ட் பண்ண பிறகு தான் நம்ம கல்லில் கல்லில் தான் வைப்போம்.
ஓகே ஓகே.
கல்லில் போட்டு லைவாக வறுத்து கொடுப்போம். ஆமாம், சுட சுட.
ஸோ இந்த இது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் வேளாங்கண்ணிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பாண்டிச்சேரியிலும் பண்ணுறது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ரேட்ல எப்படின்னா அந்த அவைலபிலிட்டி பொறுத்து ஃபிக்ஸ் பண்ணிப்பீங்க நார்மல் ரேட்டு?
ஆமாம், மினிமம் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மேக்ஸிமம் ஹண்ட்ரட்.
ஆ
ஹண்ட்ரட்ன்றது ரொம்ப அதிகம், எயிட்டிக்குள்ளேயே முடிஞ்சிடும்.
ஓகே.
அதே மாதிரி பார்ட்டி ஆர்டர்ஸ், அதாவது விசேஷங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு பேர் ஐம்பது பேருக்கு சாப்பாடு, பிரியாணி, இல்லை இந்த ஐட்டங்களில் எந்த ஐட்டம் கேட்டாலும் நான்வெஜ்ஜில் இல்லை வெஜிடேரியனில் எது வேணாலும் பார்ட்டி ஆர்டர்ஸும் செய்கிறோம் விசேஷங்களுக்கு.
ஆ ஓ ஆர்டர்ஸ்க்கு இப்போ வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி எனக்கு வந்து இங்கே சாப்பாடு வேணும்னா?
ஆமாம் ஆமாம், மேக்ஸிமம் ஒரு நூறு பேருக்குள்ள, நூறு பேருக்குலாம் மேலே கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் மேனேஜ் பண்ணுவோம்.
ஓ நூறு பேர்.
நூறு நூற்றம்பது அந்த அளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும்.
ஆ
நூறு பேர்னா ரீசனபிளாக இருக்கும். அதாவது எங்கிட்ட இருக்கிற கெப்பாசிட்டி வச்சு ஒரு நூறு பேர்னா சஃபிஷியண்டாக கரெக்டாக இருக்கும்.
ஓ இப்போ வந்து இந்த சாப்பாடுலாம் இருக்கு. ஸோ எத்தனை மணிலேருந்து வந்தால் இங்கே கிடைக்கும்?
பதினொன்றரை மணிலேருந்து டேக்கவே உட்காந்து சாப்பிட்றது வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே ரெடி ஆகிடும்.
ஆ ஓ பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து.
பன்னெண்டு மணிக்கு மேலே.
லீவ் ஏதாச்சும் இருக்காண்ணா கடை?
இல்லை, லீவு நமக்கு இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ளே இருக்கு.
லீவ்லாம் கிடையாது. ஆ ஓகே, எப்போ வந்தாலும் சாப்பிடலாம்.
ஆமாம்,
பட் ஜப்பான் சிக்கன் மட்டும் ட்ரை பண்ணணும்னா சாட்டர்டே சண்டே வரணும்.
சாட்டர்டே சண்டே மட்டும் தான்.
ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் வந்திருக்கிறது வந்து சாட்டர்டே தான். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆக்சுவலாக வந்து செய்யும் போது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டேன். ஜப்பான் சிக்கன் வந்து அந்த அக்கா கொடுத்தாங்க, செமத்தியா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஆனால் பார்க்கறதுக்கு மலை சிக்கன் மாதிரி இருந்தது. ஸோ மலை சிக்கன் என்னடா இது மலை சிக்கன், இது அந்த மலை சிக்கன் கொஞ்சம் காரெல்லாம் ஓ ஊறாது அப்படி பார்த்தேன்.
ஸ்வீட்டாக.
நீங்கள் சாப்பிட்டு பாரு தம்பின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. உண்மையுமே ஜப்பான் சிக்கன் செம்மையா இருந்தது. ஸோ ஃபர்தராக நம்ம வந்து நான் வேற எல்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஸோ சாப்பிட்டு பார்த்து நான் சொல்கிறேன். நான் இங்கே ஏற்கனவே சாப்பிட்ருக்கீங்களாண்ணா?
ஆ சாப்பிட்டேன் சார், பல தடவை சாப்பிட்டேன். நல்லா அருமையாக சூப்பராக இருக்குது சார். சாப்பிட்றது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.
அப்படியா?
ஆமாம் சார்.
இந்த மீன் குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க, வீட்டு குழம்பு மாதிரி இருக்கு.
வீட்டு குழம்பு மாதிரி இருக்குது சார். வீட்டு குழம்பு மாதிரி நல்லா இருக்குது.
வேற என்னென்ன ஐட்டம்லாம் இங்க நல்லா இருக்கும்ண்ணா?
எல்லா ஐட்டமும் நல்லா இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் சொல்ல முடியாது.
அப்படியா? வீட்டு முறைப்படி இருக்கு.
ஆ, வீட்டு முறைப்படி நல்ல முறையான சாப்பாடு சார்.
சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்க. குழம்பு எல்லா குழம்புமே சூப்பராக இருந்துச்சு. மீன் வறுவல் ஒன்று வச்சாங்க, சூப்பராக இருந்தது. அப்புறம் எறா சாப்பிட்டோம், எறாவுமே நல்லா இருந்துச்சு. ஒர்த்து தான்.
உங்களுக்கு இந்த குழம்பு மற்ற இடத்துல மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்களா?
ஆமாம், நல்லா இருக்குது.
இந்த மீன் குழம்பு உங்களுக்கு டிஃப்ரெண்டா தெரியுதா?
ஒரு மாதிரி அந்த புளிப்பு சுவை நல்லா நல்லாவே தெரிஞ்சுது. மீன் ஃப்ரை நல்லா தான்.
கொடுக்குற காசுக்கு ஒர்த்துங்களா?
ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இது எவ்வளோ தேவை சாப்பிட்லாம்.
ஒர்த்து தான்.
இது இல்லை, மீன் குழம்பு.
ஜப்பான் சிக்கன், கருவாட்டு செம்மல், சொரப்பு, மட்டன் கோலா உருண்டை.
காரக்குழம்பு வேணுமா சாம்பார் வேணுமா கேட்கு. அதான் ஃபர்ஸ்ட் சாம்பார் கேட்டாங்க.
பாண்டிச்சேரி நெல்லித்தோப்பில் செந்தூரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழம்பு கடை. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லஞ்சும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. மீன் குழம்பு சாப்பாடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ், சைட் டிஷ்லாம் வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சொன்னாங்க இந்த கடையில் வந்து நல்லா இருக்குது டேஸ்ட்டு. ஸோ அதனால தான் வந்தேன். ஸோ பார்ப்போம் டேஸ்ட்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இவங்களோட ஸ்பெஷல் வந்து மீன் குழம்பு. ஸோ அதுலேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ மீன் குழம்பு நம்ம ஊற்றிட்டோம். இது வந்து மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, நண்டு குழம்பு எது வேணா இருக்குது. நம்ம வந்து எதை வேணா கேட்டு வாங்கி சாப்பிட்லாம். மீன் குழம்பு செம்ம டேஸ்டமாக இருக்குது. ஒரு காரம் சாரமாக இருக்குது. ஒரு புளிப்பு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இந்த புளிப்பு காரம் இதெல்லாம் சேர்ந்தாதான் இந்த மீன் குழம்பு சும்மா சாதா குழம்பு மாதிரி இல்லாமல் அட்டகாசமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வாயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. ம் சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம வந்து இந்த மீன்லாம் வந்து டேஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து நான் இங்கே செய்ய பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் சிக்கனை வந்து டேஸ்ட் பண்ணிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டு. ஸோ அது வந்து கண்ணில் படுது. என்னென்னா இந்த சிக்கன் வந்து ஜூஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், செம்ம ஜூஸியாக இருக்குது. முக்கியமாக வந்து இந்த ஜப்பான் சிக்கனில் அப்படின்னா ஸ்பெஷல் அப்படி பார்த்தீங்கன்னா இது பார்க்குறது தாங்க இவ்வளோ வெள்ளையாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா காரம் புளிப்பு எல்லாம் வந்து பக்காவாக ஏறி இருக்குது. ஸோ முக்கியமாக இதில் வந்து க்ரீம், ஒரு மாதிரி க்ரீம் அந்த முந்திரிலாம் போட்டு என்னவோ வந்து போட்டு அரைச்சிலாம் போட்டாங்க. செம்ம டேஸ்டி தான், சூப்பராக இருக்குது. நம்ம வந்து எறா தொக்கு, எறா வந்து டேஸ்ட் பண்ணலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் குக் பண்ணி எறா வந்து ரஃப் ஆக்கிடுவாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கரெக்டாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், அப்படியே கையிலேயே பிடிக்கு பாருங்க. ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸியாக இருக்குது எறாவும், ரஃப்பாக இல்லை, கரெக்டான குக்கிங். இந்த மட்டன் கோலா உருண்டை இதை வந்து மிஸ் பண்ணவே கூடாது. நாங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து எல்லாத்துலேயும் வந்து மட்டன் கோலா உருண்டை வந்து சாப்பிட்ருக்கேன். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டிஃப்ரெண்ட்டு, செம்ம டேஸ்ட்டு. மட்டன் குழம்பு வந்து டேஸ்ட் பண்ணலாம்.
அல்டிமேட்டு மட்டன் குழம்பு அல்டிமேட்டு. இந்த மட்டன் சொல்லணும், நல்லா வந்து குக்காக இருக்கு பாருங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வரை வாங்கியிருக்கேன். ம் கரெக்டான பதத்தில் குக்காக இருக்குது எல்லாமே. வந்து ஜூஸியாக இருக்குது பாருங்க. ஸோ நண்டு குழம்பு, ஸோ அதையும் நம்ம ஊற்றிடுவோம். நண்டு பீஸ் வந்து வச்சுருக்காங்க. ம் அப்பா நல்லா திக்காக இருக்குங்க. ஆஹா, நூறு பீஸ் வேறு இருக்குது. நல்லா திக்காக இருக்குங்க பாருங்களேன் குழம்பு. ஆஹா ஆ நண்டு குழம்பு வாசனையே தனி தான். செம்ம சூப்பராக இருக்குது வாசனை. ம் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பொரியல் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வந்து பார்த்து பார்த்து சமைக்கிறாங்க. ஸோ அந்த வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு எப்படி சமைப்பாங்களோ ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க சமைச்சிட்டு இருக்காங்க. நான் கூட இருக்க பார்த்து பார்த்தேன். ஒன்று ஒன்றும் நல்லா வந்து பார்த்து பார்த்து நிறையா அவங்க எல்லாமே லேடிஸ் தான் வச்சுருக்காங்க வேலைக்கு. ஸோ அவங்களோட சேர்ந்து வந்து சொல்கிறாங்க, இதை போடுப்பா, அதை போடுமா, அதை போடுமான்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா அருமையாக சுத்தமாக இருக்குது. அதான் அந்த சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சுத்தமாக செஞ்சாங்க. இவங்களோட இந்த கருவாட்டு சம்பல் இது வந்து இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதாவது இங்கே எப்படி வந்து இந்த ஜப்பான் சிக்கன் சூப்பராக இருக்குதோ அதே மாதிரி இந்த மட்டன் கோலா வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த கருவாட்டு சம்பல்ன்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அப்படியே வாங்கி போயிடுவாங்க போல. இது இட்லி கூட தொட்டு சாப்பிடலாம் போல. இது ஒரு நல்ல ஒரு தொக்கு பதத்தில் இருக்குது, நல்ல டேஸ்ட்டு. ஸோ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டு. ஐயோ ஒன்று விட்டேன் நான், இந்த சுறா புட்டு இது வந்து இந்த கடையோட ஒரு சிக்னேச்சர்னு கூட சொல்லலாம். ம் அதாவது ஒரு சில ஹோட்டல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுறா புட்டு என்னைக்காவது ஒரு நாள் தான் போடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் ரெகுலராக சுறா புட்டு போடுறாங்க. மீன் புட்டு பார்த்துருப்பீங்க, இது வந்து சுறா மீனில் செய்கிற சுறா புட்டு சூப்பராக இருக்குது. வெளியூர்லேருந்தே பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஹோட்டலை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் வந்து ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மினிமம் ஒரு எட்டு மெம்பர் இருந்தால் போதும். ஸோ ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து சாப்பாடை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இருக்கிற இடத்துல சிட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுத்துட்றாங்க. நீங்கள் வந்து வெறும் ஆட்டோ சார்ஜ் மட்டும் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே ஃபுட்டை வந்து அவங்க அனுப்பி விட்ருவாங்க உங்கள் இடத்து நீங்கள் இருக்கிற இடத்துக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்தியாக வந்து சாப்பிட்டாச்சு. லாஸ்ட்டாக இருக்குது இந்த மோரோட நான் முடிக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு பாண்டிச்சேரியில் ஒரு நல்ல ஒரு ஹோட்டலை வந்து காட்டின திருப்தி இருக்குது எனக்கு. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.